எந்தோ ஒரு இடத்துல வந்து ஒரு குழந்தை அழ சத்தம் கேட்குது அப்படின்னா இடுப்பளவு தண்ணியில போய் நின்று ஏன் குழந்தை அழுதுன்னு கேட்டு 6 கிலோமீட்டர் நடந்து போய் பால் பாக்கெட்டை வாங்கி கொண்டு வந்து கொடுக்கறது இளைஞர்கள் தான். நாம செய்யறது இல்லை அதை. ஸோ அப்போ அந்த இளைஞர்களுக்கு நல்ல எண்ணங்கள் வருது இல்லையா, அப்ப நம்ம அதை ஊக்குவிக்கணும் அப்படிங்கிறதுல பெங்களூர்ல யூத் பரிவார் ஃபார் பரிவர்த்தன் அப்படின்னு ஒரு டீம் ஒன்று வராங்க. அவங்க எவ்வளோ அழகா பாருங்க, இத்தனை வருடங்களாக ஒரு 8-9 வருஷமா அதை செஞ்சுட்டு இருக்காங்களா. எவ்ரி சண்டே நான் என்னுடைய பகுதியில இருக்கக்கூடிய அத்தனை இடத்துக்கும் போய் எங்கெல்லாம் குப்பை இருக்கோ நான் அதை க்ளீன் பண்ணி கொடுப்பேன். மண்டே டு சாட்டர்டே யாரு வேணா குப்பை போடுங்க, என்ன வேணா செய்யுங்க. ஏன்னா நான் ஒன்றை கண்டிக்க முடியாது. ஆனால் என்னால செய்ய முடிஞ்சது என்ன, சண்டே என்னுடைய நேரத்தை 2 மணி நேரமோ 3 மணி நேரமோ அதை கொடுத்து அதை நான் சரி பண்ணி வைக்கிறேன் அப்படிங்கிறது. 4 வாரம் போடு, 5 வாரம் போடுங்க. குப்பை போடுறவனுக்கு கொஞ்சமான மனசாட்சி இருக்கும்ல, சரி இந்த பிள்ளைங்கெல்லாம் வந்து செய்யுதே, இந்த குப்பையை கொஞ்சம் நம்ம ஒழுங்கா குப்பையில எதை பின்னில் போடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும்ல. யோசிச்சு பாருங்க. இதுதான் ஒரு மிகப்பெரிய மாற்றம். சாதாரண மனிதர்கள் எல்லாம் அழகா சின்ன பசங்க, காலேஜ் பசங்க, என்னடா ரோட்ல, ஏன்னா நீங்க கோயம்புத்தூர் கொஞ்சம் ஓரளவுக்கு நீட்டா இருக்கும். நீங்க சென்னையில எங்க ஊர்ல வந்து நீங்க பாத்தீங்கன்னா குப்பை தொட்டியை சுற்றி குப்பை இருக்கும். ஏன்னா அதை எடுக்க, ஏன்னா எல்லாரும் வண்டியில போகும்போதே கையில இப்படி வச்சிருப்பாங்க. அவர் அந்த இடத்த கிராஸ் பண்ணும்போது, ஹஸ்பண்ட் வண்டியில கிராஸ் பண்ணும்போது இப்படி தூக்கி போட்டு தான் போவாங்க. நான் நிறைய பார்த்துட்டே இருக்கோம். மனசு ரொம்ப வேதனையோட நான் இதை பதிவு பண்றேன். அப்போ இதுல கூட பாருங்க, பெண்களோட பங்கு தான் ரொம்ப அதிகம். அந்த குப்பையை ரோட்ல வீட்டு வாசலுக்கு குப்பை வண்டி வரும், அதை எடுத்து போடுறதுக்கு கஷ்டம். நான் வேலைக்கு போகும்போது கையில எடுத்துட்டு போறேன், அவனுக்கே 50 ரூபாய் கொடுக்கணும். நான் போற வழியில இருக்கிற ரோட்ல குப்பை தொட்டியில கையை விட்டு எரிஞ்சிட்டு போறேன், அது பாதி சாக்கடையில விழும், பாதி குப்பை தொட்டியில விழும், பாதி கீழே விழும் அப்படின்னு. ஸோ அப்போ இந்த எண்ணங்கள் எப்படி மாறும்? தனி மனிதனுடைய ஒழுக்கத்தால மாறும். ஆனால் சாதாரண மனிதர்களான அந்த இளைஞர்கள் அந்த இடத்தை அவ்வளவு அழகாக மாற்றி அவர்களுக்கு நிறைய அவார்ட்ஸ் எல்லாம் கொடுத்து நிறைய இன்டர்வியூ எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. இன்னைக்கு மிகப்பெரிய அளவிற்கு இளைஞர் பட்டாளம் அவர்களோட சேர்ந்து நிறைய நிறைய வேற வேற விஷயங்கள் செய்ய ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒன்னொன்னுல சந்தோஷம் இருக்கும். ஐயாவை பார்த்தீங்கன்னா 23 மாசமாக ஒரு தொடர் சொற்பொழிவு நடத்தி, இதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லைங்க. ஏன்னா ஒரு நிகழ்ச்சியை ஆர்கனைஸ் பண்றது அப்படிங்கிறதோ இல்லை அதற்குரிய அந்த முன்னெடுப்புகளை எடுக்கிறது அப்படிங்கிறதோ, ஏன்னா நான் 20 வருஷம் எஜுகேஷன் ஃபீல்டில் ஃபுல் டைமாக இருந்திருக்கிறேன். வருஷத்துல 10 கெஸ்ட் வந்தாலும் 10 கெஸ்ட்டையும் நாங்கள் தான் ரிசீவ் பண்ணுவோம். அது எவ்வளோ கஷ்டம்னு எங்களுக்கு தெரியும். ஸோ அப்போ அத்தனை விஷயங்களை செய்யும் பொழுது நமக்கு ஒரு எதுல ஹாப்பினஸ் அப்படின்னா, மாரிமுத்துன்னு ஒரு தாசில்தார், கடந்த 20 வருஷங்களாக சண்டே, அவர் சாட்டர்டே சண்டே லீவ் எங்கேயுமே போக மாட்டாராம். எந்த குடும்ப நிகழ்வுகளுக்குமே போனதில்லை 20 வருஷமாக. அவர் தாசில்தாரா இருக்கிறாரு. டிஎன்பிஎஸ்சியில குரூப் 6, 7, 8, 2, 4 என்னெல்லாம் நீங்க சொல்றீங்களோ அத்தனை எக்ஸாமுக்கும் ஃப்ரீயா பயிற்சி கொடுக்குறாரு, சாப்பாடு போட்டு. எவ்வளவு பெரிய விஷயம் யோசிச்சு பாருங்க. நான் படித்தேன், நான் தாசில்தார் ஆயிட்டேன், நான் நல்லா சம்பாதிக்கிறேன், எனக்கு இது போதும். அப்ப நான் என்ன செய்யணும்? என்னோட அடுத்த தலைமுறையை நான் வளர்க்கணும். அப்ப அவர் சொல்றாரு, 20 வருஷங்களாக நான் எந்த நல்ல காரியம் கெட்ட காரியத்துக்கும் ஊர்ல போறது இல்லைங்க. எங்க சொந்தக்காரங்க வீட்டுக்கு அவங்களுக்கெல்லாம் என் மேல ரொம்ப கோவம். ஆனால் என்னால இத்தனை பிள்ளைகள் உருவாகிருக்கிறாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல எந்த ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸையும் எடுத்தீங்கன்னா என்னுடைய பையன் 2 பேர் இருப்பான். இது எவ்வளவு பெரிய சந்தோஷம் யோசிச்சு பாருங்க. அதுக்கு முன்னாடி அதெல்லாம் பெரிய விஷயமே இல்லை. ஏன்னா நீங்க கல்யாண வீட்டுல இலை நிறைய சாப்பாடு போட்டாலும் சாதம் இன்னும் கொஞ்சம் சூடா இருந்திருக்கலாம், கொஞ்சம் குழஞ்சு போச்சு அப்படிதான் நம்ம சொல்லுவோம் இல்லையா? அப்படி அதுதான் நம்மளுடைய எண்ணம். ஆனால் அதையும் தாண்டி ஒரு மிகப்பெரிய சமுதாய பணி அவர் செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். அப்போ என்னால என்ன முடியும், நான் படிச்சேன், அப்ப அந்த படிப்பை நான் அடுத்தவங்களுக்கு கொடுக்குறேன், அந்த கல்வி அதை ஒருத்தர் கொடுக்குறாரு. அதன் மூலமாக இவ்வளவு பெரிய சமுதாய மாற்றம். அவர் சொல்றாரு, இன்னைக்கு தமிழ்நாட்டுல கண்ணை மூடிட்டு எந்த ஆபீஸ் வேணா சொல்லுங்க மேடம், என் பையன் 2 பேர் இருப்பான். ஏன்னா 20 வருஷமா அவர் சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறாரு. ஸோ நான் என்னுடைய பசங்க இருக்கிறாங்க அப்படின்ட்டு அவ்வளோ பெரிய சந்தோஷம் அவர்களுக்கு அது கொடுக்குது. அப்படின்னா அவர் சாதாரண மனிதர்கள் எப்படி இந்த சமுதாயத்தை மாற்றும் கூடிய காரணியாக இருந்திருக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். பெண்களை பற்றி நான் சொல்லும் பொழுது சொல்லியிருந்தேன். ஒரு அம்மா சின்ன வயசுல விடோ ஆயிட்டாங்க, 27 28 வயசுல விடோ ஆயிட்டாங்க. சின்ன பொன் குழந்தை கையில இருக்குது, இந்த திருப்பூர்ல தான். அப்ப அந்த அம்மாக்கு என்ன பண்றதுன்றது தெரியல. மறுமணத்துல எல்லாம் அவங்களுக்கு விருப்பம் இல்லை. அவங்க வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் எக்ஸாம் படிக்கிறாங்க. எப்படி படிக்கிறாங்க அப்படின்னா, ஒரு பஞ்சாலைக்கு வேலைக்கு போயிட்டு ஈவினிங் வந்து அவங்களா அதை படிக்கிறாங்க. படிச்சு அவங்களுக்கு வேலை கிடைச்சு வேலைக்கு போயிட்டாங்க. இன்னைக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கடந்த 2-3 வருஷங்களாக விடோவுக்குன்னு தனியாக ஒரு ப்ரிவிலேஜ் இருக்கு, ஒரு பர்சன்டேஜ் ஆஃப் இருக்குது. பெண்களுக்குன்னு ஒரு பர்சன்டேஜ் இருக்கு டிஎன்பிஎஸ்சி தேர்வுகள்ல. அதே போல விடோவுக்குன்னு தனியா இருக்குது. அப்ப இந்த அம்மா என்ன பண்றாங்க, நான் விடோவாகியிருந்தா கூட எனக்கு இது கிடைச்சது இல்ல, அப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய பெண்களை நான் என்னோட டிஸ்ட்ரிக்ட்ல நான் தேடி கண்டுபிடிக்கிறேன், அவங்களை நான் இதை உற்சாகப்படுத்துறேன், வழிகாட்டுறேன் அப்படின்னு சொல்லி அவர்கள் மூலமாக ஒரு 7 பேர் அவர்கள் கைட் பண்ணி அவர்களால வந்து இன்னைக்கு டிஎன்பிஎஸ்சி அந்த பிள்ளைகள், அந்த விடோ அம்மாக்கள் வந்து வேலைக்கு போயிருக்கிறாங்க. அப்படின்னா சாதாரண மனிதர்கள், முகம் தெரியாத அந்த சுந்தரம்மாள், அந்த சுந்தரம்மாளால ஒரு 7 பேருடைய வாழ்க்கையில மறுமலர்ச்சி மாற்றம் அப்படிங்கிறது வந்து பெரிய அளவுல நடக்கணும்ன்றது இல்லை. என் வீட்டு பக்கத்துல நான் என்னால முடிஞ்சதை செஞ்சாலே ஒரு மிகப்பெரிய மாற்றம் அப்படிங்கிறது தான் அவ்வளவு பெரிய ஒரு விஷயம். வேலைக்கு போவோம், நிறைய பேர் வேலைக்கு போறோம். இன்னைக்கு வேலைக்கு போகும்பொழுது என்ன, வாங்குற சம்பளத்துக்கு வேலை பார்த்தா போதும் இல்லைங்களா? நிறைய பேர் நம்ம அப்படி நினைப்போம்.
நீங்க கொஞ்சம் வேலை நம்ம நல்லபடியா வேலை செஞ்சால் கூட ஒரு சிலர் சொல்லுவாங்க, கொடுக்குற பணத்துக்கு மேல கூவாத, போதும் இவ்வளவுதான் நீ செய்ய, நீ செஞ்சா என்னையும் சேர்த்து அதை செய்யணும்னு எதிர்பார்ப்பாங்க அப்படின்னு வேலை செய்யறவங்களையும் தடுப்பதற்குரிய எண்ணங்கள் இங்க நிறைய இருந்து நடந்துகிட்டே இருக்கும். எல்லாருக்கும் தெரியும், எல்லா பணியிடங்கள்லயும் நீங்க பார்த்திருப்பீங்க. உங்களுடைய ஊர்ல நீலகிரியில ஒரு 1985 வெலிங்டன்ல ஒரு ஸ்டாம்ப் விற்கிறவரா ஒரு தபால் நிலையத்துல வேலைக்கு சேர்ந்தவர் தன்னுடைய பணிக்காலம் முழுவதும் விடுப்பே எடுக்காமல் வேலைக்கு போயிருக்கிறாரு. எவ்வளவு பெரிய விஷயம் யோசிச்சு பாருங்க. அவர் வந்து குன்னூருக்கு கடைசியில அவரை மாத்தினாங்களாம், அவர் ரிட்டையர் ஆகிறதுக்கு முன்னாடி. மாத்தும் பொழுது 15 கிலோமீட்டர் அந்த வனப்பகுதியில மேலே ஏறி போகணும். அந்த பகுதியில கூட ஒரு நாள் தவறாமல் அவர் நான் அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணேன் அப்படின்னு சொல்லி அவருக்கு பத்ம விருது கொடுத்துருக்குறாங்க. சிவன் அவருடைய பேரு. எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. வேலை தான், செய்யற வேலை தான். அந்த வேலைக்கு வந்து ஒரு விடுப்பெடுக்காமல் நான் என்னால செய்ய முடியும், ஏன்னா இதனால இந்த கடிதத்தினால யாருக்காவது ஒரு இம்பார்ட்டன்ஸ். நான் சொல்றது 2010 வரைக்கும். அப்ப வரைக்குமே நம்ம கிட்ட பெரிய அளவுக்கு ஜிபேயோ ஃபோன்பேயோ எதுவும் கிடையாது. நம்ம எல்லாரும் மணி ஆர்டர்ல அனுப்பிச்சுக்கிட்டு இருந்தவங்க தான் இல்லையா? ஸோ அப்போ இந்த மணி ஆர்டர் பணம் ஒருவருக்கு தேவைப்படலாம், ஒரு டெலிகிராம் ஒருவருக்கு தேவைப்படலாம், இந்த செய்தி இன்னன் லெட்டர் போஸ்ட் கார்டில் வரக்கூடிய செய்தி ஒருவருக்கு முக்கியமானதாக இருக்கலாம் அப்படின்னு. இது ஒரு மிகப்பெரிய சமுதாய சேவை. நான் விடுப்பெடுக்கிறதுன்னு இல்லாம யாரோ ஒருத்தருக்கு இதனால ஒரு நாள் தள்ளி போய், நீங்க ஒரு யோசிச்சு பாருங்க, நாளைக்கு உங்களுக்கு இன்டர்வியூ, இன்னைக்கு அந்த லெட்டர் வரணும், நான் இன்னைக்கு லீவு, ஏன்னா நீங்க அந்த மாதிரி போஸ்ட் ஆஃபீஸ்லாம் ஒருத்தர் தான் இருப்பாங்க, உங்களுக்கு தெரியும். 2 நாள் கழிச்சு போனா ஒரு பையனோட லைஃப் போயிடுச்சுல்ல. யோசிச்சு பாருங்க எவ்வளவு பெரிய விஷயம். சாதாரணமான ஒரு மனிதன் அவ்வளவு அழகான ஒரு வேலையை இந்த சமுதாயத்திற்கு செஞ்சு கொடுத்திருக்கிறாங்க. அப்போ நம்ம லீவு போடுறதுக்கு முன்னாடி யோசிக்கலாம், இந்த லீவு தேவையா? கண்டிப்பாக கேஷுவல் லீவு நமக்கு ரைட்ஸ் இருக்கு, கேஷுவல் லீவ் தான் அதுக்கு பேரு. நம்ம எடுக்கக்கூடிய ரைட்ஸ் இருக்கு. தேவையில்லாம நாம இதை எடுக்கிறோமா, நம்மளால இதனால யாருக்காவது பாதிப்பு இருக்குதா அப்படிங்கிறத யோசிச்சு செய்யறதே இன்னைக்கு மிகப்பெரிய சமுதாய பணி ஆயிடுச்சு. அதன் மூலமாக நிறைய பேருக்கு உதவ முடியும் அப்படிங்கிறது. இந்த கடலோர கிராமங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா, கடலோர கிராமங்கள்ல இன்னைக்கு எல்லா கிராமங்கள்லயும் பாருங்க மண் அரிப்பு அப்படின்னு பேசுவாங்க. கடல் வந்து மேல வரைக்கும் வருது, எங்களுக்கு தடுப்புக்கு சுவர் கட்டுங்க, இல்ல கட்டுற சுவர் இடிஞ்சு போகுது, இது மாதிரி நிறைய பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். கடல் அப்படியே உள்ளார வந்து வீடுகள் எல்லாம் இடிஞ்சு போய் அந்த மாதிரி விஷயங்களை பார்க்குறோம். ஆனால் அந்த மாதிரி ஒரு கடல் கிராமத்துல இருந்த ஒருத்தர் சொல்றாரு, இந்த கடல் அரிப்பை தடுக்கக்கூடிய விஷயம் வந்து பனை மரங்கள்.
இந்த பனை மரத்தை 90 வயசாகுது அந்த ஐயா இன்னும் உயிரோட இருக்கிறாரு, துரைப்பாண்டி அப்படின்னு சொல்லிட்டு. இது வரைக்கும் 4 லட்சம் பனை மரங்களை கடலோர கிராமங்கள்ல தனி ஆளாக விதைப்பந்துகள் மூலமாக வளர்க்க செய்தவர். இன்னைக்கும் அவர் வந்து பனை மரம் ஏறுவாராம். 90 வயது. நான் மரம் ஏறுறேன், எனக்கு சம்பாத்தியம். என் வீட்டுல 10 மரம் வைக்கிறேன், அதுல இருந்து சம்பாத்தியம். ஆனால் கடலோர கிராமங்கள் என்ன மாதிரி உள்ள மக்கள் கடல் அரிப்புல இருந்து மீளணும் அப்படிங்கிறதுக்கு என்னால முடிஞ்சது என்ன? என் வீட்டுல இருக்கிற பனை விதையை எடுத்து நான் ஊரெல்லாம் போடுறேன், அது வளரட்டும் அப்படின்னு நான் 3ல இருந்து 4 லட்சம் பனை மரங்களை இன்னைக்கு வளர வச்சிருக்கிறாருன்னா இது எவ்வளவு பெரிய சமுதாய பணி. சாதாரண மனிதன், பெரிய காசெல்லாம் தேவையில்லை, தன்கிட்ட இருக்கிற விதைய ஊருக்கு கொடுக்கணும், அவ்வளவுதான். போற இடமெல்லாம் போட்டுட்டு போறாரு. இன்னைக்கு அவ்வளவு பெரிய விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கு. இன்னைக்கு குழந்தைகள் ஸ்கூல்ல நீங்க பாத்தீங்கன்னா விதைப்பந்து எங்க எஜுகேஷன் டூர்னு கூட்டிட்டு போனாலும் விதைப்பந்துகளை எடுத்துட்டு போய் காட்டுல கொண்டு போய் போடுறது, ரோடோரங்கள்ல போடுங்கன்னு சொல்லி கொடுக்குறாங்க. இது எவ்வளவு பெரிய விஷயம் இல்லையா? ஏன்னா இந்த விவசாயம் மட்டுமல்ல, அது கடல் விவசாயம். அந்த கடல் விவசாயம் சரியாக இருக்கணும் அப்படின்னா அந்த மக்கள் நல்லா இருக்கணும். அந்த மக்கள் நல்லா இருக்கணும்னா இந்த மண் அரிப்புல இருந்து மக்கள் வந்து மீண்டு வரணும். அவ்வளவு பெரிய விஷயங்களை சாதாரணமான மனிதர்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் ஒரு விஷயத்த சொல்லி நான் முடிக்கிறேன். நிறைய இடங்கள்ல நீங்க பார்த்திருப்பீங்க, விவசாயம் தான் நம்முடைய அடிநாதமாக இருக்குது. ஏன்னா என்னைக்கு நாம அதை மறந்து போறோமோ அடுத்த ஜெனரேஷன் கண்டிப்பாக சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுவாங்க. அதை நாம மறந்துடவே கூடாது. அதை நம்ம இந்த பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதனாலதான் நான் வந்து உங்களுக்கு இந்த விவசாயத்தை பற்றி இந்த 6 குளங்கள் வெட்டுறதாக இருக்கட்டும், நீர்நிலைகளை பராமரிப்பதாக இருக்கட்டும், தண்ணீரை சேமிப்பதாக இருக்கட்டும், அதெல்லாம் நம்ம நிறைய பேச இந்த குழந்தைங்களுக்கு சொல்லி சொல்லி புரிய வைக்கணும். ஏன்னா ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்லுது, இன்னைக்கு விவசாயத்தில் இருக்கிறவர்களுடைய ஆவரேஜ் வயது 50. 50 வயதிற்கு கீழே ஆவரேஜா விவசாயம் பண்றவங்களே ரொம்ப குறைஞ்சிட்டாங்க அப்படின்ட்டு. அப்போ ஒரு தலைமுறை அதுல இருந்து வெளியில போயிடுச்சு. அப்ப அடுத்த தலைமுறையை நம்ம அதுக்குள்ள கொண்டு வரணும் இல்லையா? அப்ப அதற்குரிய வேலையை யாரு செய்யறது? நாம தான் செய்யணும். அதுல இருந்து வெளியில வர வச்சது நாம தானே. விவசாயி அப்படின்னு சொல்லும் போதே நம்ம ஒரு டேக் சொல்லுவோம். என்ன விவசாயி சொல்லுவோம்? ஏழை விவசாயி. ஆனால் நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, மிகப்பெரிய செல்வந்தர்களாக ஏழைகள் விவசாயிகள் இருந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சோ அவ்வளவு பெரிய விவசாய நிலங்களை பாதுகாத்து கொண்டிருந்தவர்கள் விவசாயிகள். நீங்க ராஜராஜ சோழன் காலத்துல நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த விவசாயிகள் இருக்காங்க இல்லையா, அவர்களுக்கு அவ்வளவு பெரிய மரியாதை இருக்கும். ஏன்னா விவசாயிகள் சாப்பாடு கொடுத்தாதான் கோயில் கட்டுறதுக்கு வேலைக்கு ஆள் கூப்பிட முடியும். ஏன்னா அவர்களெல்லாம் கோயில் பணியில இருந்தாங்கன்னா சாப்பாடு யார் போடுவா? அப்ப விவசாயிகள் தான் போடணும். அப்ப அதற்கு அவ்வளோ ஒரு நல்ல திட்டம் அவர் என்ன யோசிச்சாராம், ராஜராஜ சோழனுடைய கல்வெட்டுக்கள் நமக்கு அதற்கு முன்னாடி நிறைய ராஜாக்கள் இருந்திருக்கிறாங்க, அதற்கு பிறகு நிறைய ராஜாக்கள் இருந்திருக்கிறாங்க. ஆனால் ஆவணப்படுத்துதல் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, டாக்குமெண்டேஷன். அந்த டாக்குமெண்டேஷனை முதல் முதல்ல செஞ்சது வந்து அவர் தான். யோசிச்சு பாருங்க, இல்லைன்னா அவ்வளோ பெரிய கோயில், அந்த கோயிலுடைய அடித்தளம், அந்த அதுல கல்வெட்டு எழுதி வச்சிருக்காராம். இந்த கல்லு யாரு கொடுத்தாங்க, இந்த கல்லை யாரு கொண்டு வந்து போட்டாங்க அப்படிங்கிற பேரை வந்து அதுல என்னைக்கு யாரு அடிக்கல்ல எடுத்து பார்க்க போறோம் அப்படி அவர் நினைக்கல. நீ ஒரு வேலை செஞ்சிருக்கிற, அந்த வேலைக்கு உனக்கு தகுந்த மரியாதை கொடுக்கணும் அப்படிங்கிறது. ஸோ அப்ப இவர் முதல்ல ஒரு கோயில், நிறைய கோயில்கள் அவருடைய பீரியட்ல ஆரம்பிச்சாங்க. அப்படி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல என்ன பண்ணுவாராம், ஃபுல்லா அந்த நாடு ஃபுல்லா சுத்தி வர சொல்லி விவசாயிகள் எப்படி இருக்கிறாங்க, ஏன்னா நமக்கு நம்மளாம் நினைச்சுட்டு இருக்கோம் காவேரி பிரச்சனை இப்ப இருக்குன்னு சொல்லிட்டு. அந்த காலத்துல இந்த ராஜராஜ சோழன் காலத்திலேயே வந்து காவேரி பிரச்சனை உண்டா. ஏன்னா அவர் இருந்து தஞ்சாவூர் இல்லையா, அந்த சைடெல்லாம் டெல்டான்னு நம்ம இன்னைக்கு சொல்றோம். அவருடைய பீரியட்ல 800 வருஷங்களுக்கு முன்னாடியே நமக்கு காவேரி பிரச்சனை இருந்திருக்கு. அப்ப அவர் வந்து அங்க இருக்கக்கூடிய விவசாயிகளை கேட்க சொல்வாரா, இந்த வருஷம் மழை பெய்யுமா, தண்ணி வருமா, அதை டிசைட் பண்ணி உங்களால விளைவிக்க முடியுமான்னு சொல்லுங்க, என்ன விளைவிக்க முடியும்னு சொல்லுங்க, அதை பொறுத்து இந்த வேலைகளை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சோ விவசாயிகள்கிட்ட அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய விளை நிலங்கள் அவர்களுக்கு சொந்தமில்லாத நிலங்களாக இருந்தால் கூட நீ விவசாயம் பண்ணிக்கோ, உனக்கு வேணுங்கிறது எல்லாத்தையும் எடுத்துக்கோ, மிச்சத்தை கவர்மெண்ட்டுக்கு கொடு, நான் அதை வச்சு அவங்களுக்கு எல்லாருக்கும் சாப்பாடு போடுறேன், கோயிலை கட்டுறேன். எவ்வளவு பெரிய சமூக நீதி. நம்மளாம் சமூக நீதி பேசுறோம் இல்லையா, ஆனா எவ்வளவு பெரிய சமூக நீதி பாருங்க. ஒருத்தனுக்கு கோயில் கட்ட தெரியும், கல்வெட்டு செய்யறவன் அவன் நீ அதை செய்ய. ஒருத்தருக்கு எழுத தெரியும், கணக்கு புள்ள வேலை பாரு, எங்கெல்லாம் என்னெல்லாம் நடந்திருக்குது எல்லாத்தையும் எழுதி வை, இங்க ஒருத்தர் இதை செய்ய அப்படின்னு ஒவ்வொரு வேலைகளுக்கும் ஆட்களை பிரிச்சு கொடுத்து அவனால என்ன முடியுதோ. இன்னைக்கு நீங்க ஊருக்கு போறீங்க, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறீங்க, எவ்வளவு தரிசு நிலங்களை நாம பாக்குறோம். ஆனால் ராஜராஜ சோழன் காலத்துல கொஞ்சம் கூட தரிசு நிலமே கிடையாது. அதே டெல்டா ஏரியால இன்னைக்கும் தண்ணீர் பிரச்சனை இருக்கிற, அன்னைக்கும் தண்ணீர் பிரச்சனை இருந்த அந்த ஏரியாக்கள்ல எப்படி விவசாயிகள்கிட்ட சஜஷன் கேட்கறது? நான் டெசிஷன் எடுத்துட்டு உங்ககிட்ட சொல்றது இல்ல, விவசாயிகிட்ட கேட்கறது.
இனி இந்த வருஷம் மழை எப்படி பெய்யும் நீ சொல்லு, என்ன விவசாயம் பண்ண போறேன்னு நீ சொல்லு, நான் உனக்கு அதுக்கு தகுந்த இடத்த கொடுக்கறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒரு மன்னராக இருந்தால் கூட மக்களை எப்படி வந்து அவங்களுடைய புத்திசாலித்தனத்தை யூஸ் பண்றது அப்படின்னு நினைக்கிறது. விவசாயிகளும் நான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கல, நான் என் குடும்பத்துக்குள்ளது எல்லாத்தையும் நான் எடுத்துக்கிறேன், மிச்சத்தை நான் உனக்கு கொடுக்குறேன். கோயில் நிபந்தனம் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. என்கிட்ட நிறைய இருக்குது. அப்ப அந்த சாவா மூவா ஆடு அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆடுகள் மாடுகள் எல்லாம் கோயிலுக்கு கொடுக்கறது, அதை இன்னொருத்தர் வளர்ப்பாங்க, வளர்த்து அதுல வரக்கூடிய வருமானத்தை கோயிலுக்கு கொடுக்கறது, அதன் மூலமாக கோயில்ல விளக்கு எரிய வைக்கிறது, கோயில்கள்ல உள்ள நல்ல விசேஷங்களை எல்லாம் நடத்துறது. இப்படித்தான் ஒரு சமூகம் தன்னை சுற்றி இருக்கக்கூடிய மனுஷங்களை, சாதாரண மனுஷங்களை பார்த்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு கோயில் திருவிழா எடுத்துக்கோங்க, நம்முடைய ஹிந்து பண்டிகைகள் எடுத்துக்கோங்க. ஹிந்து பண்டிகைகள் எல்லாமே சாதாரண மனிதனை சமூகத்தினுடைய எல்லா தரப்பு மனிதர்களும் நன்றாக வாழ வேண்டும்ன்ற எண்ணத்தை நமக்கு கொடுத்ததுதான். நல்லா யோசிச்சு பாருங்க, பிள்ளையார் சதுர்த்தி கொண்டாடுறோம் நம்ம, அதற்கு களிமண், நம்ம குயவர்களுக்கு அப்போ ஒரு நல்ல ஒரு சேல்ஸ் இருக்கும். எருக்கம்பூ நாம சாதாரணமா வீட்டுல வைக்கிறது இல்லை, ஆனால் எங்கெங்க இருந்தோ அவங்க எடுத்துன்னு வந்து நமக்கு கொடுப்பாங்க, நாம காசு கொடுக்குறோம். அப்போ ஒரு பூ விற்கிறவங்க, பொறி விற்கிறவங்க, அப்படி சமூகத்தினுடைய ஒவ்வொரு நபர்களும் அதன் மூலமாக ஒரு எக்கானமியை டெவலப் பண்ணி வச்சாங்க. கோயில் அப்படிங்கிறது ஒரு எக்கானமியோட தொடர்பு படுத்தி எல்லா மக்களும் வாழக்கூடிய, இதை விட ஒரு பெரிய விஷயம் என்ன வேணும்? சாதாரண மனிதர்கள் தன்னுடைய கூட இருக்கிற மனிதர்கள் எல்லாம் சேர்ந்து வாழணும், நல்லா வாழணும்னு நினைக்கிறதுக்காக கொண்டாடப்படுற விஷயங்கள் இந்த பண்டிகைகள். அந்த பண்டிகைகளுக்குள்ளர தாத்பரியங்கள் இருந்தால் கூட, அது புரியாமையே போனாலும் கூட, ஆனால் என்னால இன்னைக்கு ஒரு 500 ரூபாய் கொடுத்து எல்லாம் வாங்க முடியும், இந்த எல்லாம் வாங்குறது மூலமா ஏதோ ஒரு 2 குடும்பம் சாப்பிட முடியும் அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல தர்ம சிந்தனை. இந்த தர்ம சிந்தனையை கொடுக்கிறது வந்து இந்த புண்ணிய தேசத்தை தவிர வேறு யாராலையும் அப்படி யோசிச்சு கூட பார்க்க முடியாது. நீங்க பத்ரிநாத் கேதார்நாத்லாம் போயிருந்தா பார்த்திருப்பீங்க, இந்த சுடுநீர் வரக்கூடிய ஒரு ஊற்று இருக்கும் அங்க. நமக்கு அதோட மரியாதையே தெரியாதுல்ல. இல்ல நம்ம எத்தனை பேர் அதை மதிச்சிருக்கோம் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு நம்ம போகும்போதும் பாத்தீங்கன்னா நம்ம பிள்ளைகளுக்கு எத்தனை பேருக்கு அதை பத்தி புரியும்னு தெரியாது. ஆனால் யூகேல ரோமன் பாத் அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. அந்த ரோமன் பாத் வந்து 50 பவுண்ட்ஸ். அதை நீங்க போய் பார்க்கணும்னா டிக்கெட் வந்து 50 பவுண்ட்ஸ், 5000 ரூபாய், இந்திய மதிப்புல 5000 ரூபாய். நானும் ரொம்ப நேரம் கியூல நின்று எப்படியானா அதை போய் பார்த்துடணும் அப்படிலாம் சொல்லி எங்களை கூட்டிட்டு போனாங்க. அங்க போய் பார்த்த உடனே நம்ம ஊர்ல சொல்லுவாங்கல்ல, பொக்குன்னு போயிடுச்சு அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு சின்ன தொட்டி மாதிரி இருக்கு. அதை நால் புறமும் பார்த்தீங்கன்னா நம்ம எங்க ஊர்லலாம் வந்து கிராமங்கள்ல, அது செட்டியார் ஊரு, நான் காரைக்குடியில படிக்கும் பொழுது நீங்க பாத்தீங்கன்னா நடுவுல ஓப்பனா இருக்கும், சுத்தி வர இது இருக்கும். அந்த மாதிரி ஒரு சின்ன நடுவுல உள்ள முத்தம், முத்தம்னு சொல்லுவாங்க அதை, மித்தம் முத்தம் எப்படி சொல்லுவாங்க அதை. அந்த மித்தத்துல ஒரு சின்னதா ஒரு பாண்ட், ஒரு 2 அடி 3 அடிக்கு தண்ணி இருக்கு. அது லேசா நம்ம வார்ம் வாட்டர்னு சொல்லுவோம்ல, லியூக் வார்ம் வாட்டர், அந்த மாதிரி இருக்கு. ஏ இதை பார்க்க வாடா எனக்கு 5000 ரூபாவை செலவு பண்ணீங்க அப்படின்ட்டு. ஆனால் நம்ம ஊர்ல பாருங்க, காலம் முழுக்க வற்றாமல் அந்த குண்ட் அப்படின்னு நம்ம இதுல சொல்லுவாங்க, கேதார்நாத் பத்ரிநாத் போற வழியில அவ்வளவு பெரிய சுடுநீர் குன்றுகள் இருக்கு. ஆனால் நமக்கு நம்மளோட வேல்யூஸ் தெரியறது இல்லை. அதுதான் நமக்கு அதை பார்க்கும்பொழுது எனக்கு இது ஞாபகம் வந்தது. ஏன்னா எங்க அப்பா முதல்ல நாங்கெல்லாம் போனதில்லை. அவ போகும்போது சொன்னார் எங்க அப்பா, அரிசியை வந்து மூட்டை கட்டி உள்ள இறக்கி கூட சாதமா வந்துரும் கண்ணு, அவ்வளோ சூடா இருக்கும் அப்படி சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அப்படி ஒரு தானாக இயற்கை பாருங்க, ஒரு இடத்துல ஜீவ நதி மாதிரி கங்கை யமுனை அப்படியே உங்களை உறைய, ரத்தத்தை உறைய வைக்கக்கூடிய அளவுக்கு ஜில்லா ஒண்ணு போயிட்டு இருக்கும். இன்னொரு இடத்துல அவ்வளவு சூடாக, ஒரே இடத்தில் இயற்கை இப்படி ஒரு அதிசயங்களை கொடுத்தது இந்த கர்ம பூமியை தவிர வேற எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அப்ப நாம இந்த தேசத்துக்கு எவ்வளவு நல்லது செய்யணும், ஒவ்வொரு சாதாரண மனிதனும் என்னென்ன செய்யணும் இல்லையா, யோசிச்சு பாருங்க. ஐயா சொல்லும் போது சொன்னாங்க, நாமெல்லாம் வந்து சமூக சேவையாக வேலை டைம் கிடைக்கும் போது செய்யறோம், இந்த அம்மா வந்து வேலையை விட்டு செய்யறாங்க அப்படின்னு. நான் அதை சேவையெல்லாம் நினைக்கலங்க, கடமை. நம்ம குழந்தைங்களுக்கு இப்போ நிறைய பேர் நம்ம சொல்லுவோம்ல, நான் குழந்தைய பெற்றுட்டேன், அதை வந்து வளர்க்கணும், அந்த குழந்தை நாளைக்கு என்னை பார்த்துக்கணும் அப்படிம்பாங்கல்ல. இந்த கருத்து வந்து ஒரு உளவியலாளராக கூட நான் இதுல மிகப்பெரிய அளவுல மாறுபடுவேன். ஏன் அப்படின்னா, அந்த குழந்தையை நீங்க தான் பெற்றீங்க, அந்த குழந்தை உங்ககிட்ட வந்து பிறக்கிறேன்னு சொல்லலை இல்லையா, நாம தான் அதை பெற்றோம். அப்போ இது நம்முடைய கடமையாகி விடுகிறது. இப்ப இந்த குழந்தைகிட்ட நான் உன்னை எப்படி படிக்க வச்சேன்னு தெரியுமா, எப்படி வளர்த்தேன்னு தெரியுமா, எவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு தெரியுமா அப்படிலாம் சொல்ல வேண்டியதில்லை. அந்த குழந்தை நம்மளை பார்க்கணும், நாம எவ்வளவு தர்ம காரியங்கள் செய்கிறோம், எப்படி நான் வீட்டுல நல்ல விஷயங்கள் செய்கிறோம், அதை பார்த்து அதுவா கத்துக்கணும். 4 பேருக்கு நல்லது செய்யறாங்க, 2 பேருக்கு படிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்றாங்க, வீட்டுல தினமும் சாயங்காலம் ஆனா நெத்தியில பொட்டை வச்சுட்டு தலைய வந்து முடிச்சுட்டு விளக்கு வைக்கிறாங்க. அப்ப இதை பார்த்து இந்த குழந்தைகள் கத்துக்கணும் இல்லையா? அப்ப நம்மளை பார்த்து வளர்றாங்கன்னு நான் சொன்னதுடைய நோக்கம் அதுதான்.
2015 நான் இந்த கெரியர் கைடன்ஸ் ஆரம்பிக்கும் பொழுது ஒரு நிறுவனத்தின் சார்பாக தமிழ்நாடு முழுக்க போய் பேச போவேன். 2017 நீட் வருது. நீட் வந்த உடனே உங்களுக்கு தெரியும், இன்னி வரைக்கும் அதை வச்சு மிகப்பெரிய அரசியல் இருக்கு. நான் அந்த அரசியலுக்குள்ள போக விரும்பல. இந்த குழந்தைகள் வந்து முடிவெடுக்க முடியாம நிறைய தற்கொலைகள் அந்த குழந்தைங்க பண்ணிக்குது. அப்ப அதை பார்க்கும்போது அந்த வருஷமே நீங்க பாத்தீங்கன்னா ஒரு 3-4 குழந்தைகள் தற்கொலை பண்ணிக்குது. ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடி எக்ஸாமுக்கு பயந்து போய் இப்படி எல்லாமே நடந்துருச்சு. அப்ப அதை பார்க்கும்பொழுது எனக்கு என்ன அப்படின்னா, எப்படி இந்த குழந்தைங்களுக்கு சொல்லி புரிய வைக்கிறது, இதெல்லாம் ஒரு பூதம்லாம் இல்லை, உன்னால படிக்க முடியும். அப்படியே படிக்க முடியலைனாலும் இதோட அந்த உலகம் முடிஞ்சு போகிறது இல்லை. ஏன்னா நம்முடைய கலாம் ஐயா அவர்கள் வந்து மிசைல் மேன்னு நம்ம சொல்றோம், ஆனால் அவருக்கு பைலட் ஆகணுன்ற எண்ணம். நம்ம ஜெயலலிதா அம்மாவுக்கு வந்து அட்வொகேட் ஆகணும்னு பெரிய ஆசையாம், அவங்களால ஆகல. ஆனா அவங்கெல்லாம் வந்து வாழ்க்கையை முடிச்சிடல. நமக்கு எது, நான் இன்னைக்கு வரும்பொழுது ஏதோ ஒரு இடத்துல எழுதி வச்சிருந்தாங்க, ரொம்ப நல்லா இருந்தது அந்த வாசகம். பாத்தீங்கன்னா அதாவது கிடைக்கிற எல்லா நமக்கு பிடிச்ச வேலைய நல்லா செய்யறது வந்து புத்திசாலித்தனம் இல்ல, நமக்கு கிடைக்கிற வேலையை மிக நன்றாக நேர்த்தியாக செய்வது புத்திசாலித்தனம் அப்படின்ட்டு. அப்ப இதை எப்படி அந்த குழந்தைங்களுக்கு புரிய வைக்கிறது யோசிச்சு பாருங்க. அப்ப கெரியர் கைடன்ஸ் ஒரு நல்ல ஒரு ஆப்ஷன் அப்படின்ட்டு. 2018 ஒரு இடத்துல நான் பேச போயிருக்கிறேன். 2000 மாணவர்கள் அங்க இருக்கிறாங்க. பேசிட்டு இருக்கிறேன். பேசி முடிக்கும் பொழுது ஒரு பெண் வந்து என்கிட்ட பேசுறாங்க. ஒரு பெண்ணும் அவங்க அப்பாவும். அவங்க வந்து ஒரு ஸ்ரீலங்கன் ரெஃப்யூஜி. அவங்க அப்பா வந்து லிட்ரலி என் காலில் வந்து விழுந்துட்டு சொல்றாரு, என் பொண்ணு படிச்சா டாக்டரே தான் ஆகணும்னு சொல்றா, ஆனா அவ அப்படிலாம் படிக்க மாட்டேங்கிறா மேடம், நீங்க ஏதாவது நல்லது சொல்லுங்க, என்னால அவ்வளவு எல்லாம் படிக்க வைக்க முடியுமானே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நான் அந்த பொண்ணுக்கு கவுன்சிலிங் பண்றேன், எல்லாம் பண்றேன். அந்த பொண்ணு எக்ஸாம் எழுதுறா, பாஸ் மார்க் எடுக்கிறா, ஆனா கிடைக்கல அவளுக்கு. அப்போ அந்த பொண்ணு வந்து என்கிட்ட சொல்லுச்சு, உங்களை மாதிரி தைரியப்படுத்தின இருந்திருந்தானா என்னோட ஃப்ரெண்டு இறந்து போயிருக்க மாட்டா. அந்த வார்த்தை வந்து எனக்கு ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணிது. இன்னைக்கு நம்ம கிட்ட ஒரு கார் இருக்கு, இன்னும் 4 வருஷம் சம்பாதிச்சா என்னால இன்னொரு கார் வாங்க முடியும். ஒரு வீடு இருக்கு, இன்னொரு வீடு வாங்க முடியும். ஆனா கடைசியில நமக்கு 6 அடி நிலம் தானே, அதுக்கு என்ன பண்ண போறோம் யோசிச்சு பாரு. அப்ப என்ன பண்ணலாம், ஏதோ ஒண்ணு செய்யணும்ல. ஏன்னா எனக்கு வந்து கேந்திரா சொல்லி கொடுத்ததும் எனக்கு RSS சொல்லி கொடுத்ததும் அந்த சேவை தான். ஆனால் நடுப்பட்ட காலத்துல கொடுக்குற விஷயத்த நாம திறமையா செய்யணும். நான் கல்யாணம் ஆகி நமக்கு குழந்தை பிறந்துருச்சு, நம்ம நல்லா வளர்க்கணும், அதுல கான்சென்ட்ரேட் பண்ணணும். அப்ப இப்ப நம்மளால ஏதாவது செய்ய முடியுமா? அந்த பொண்ணு சொன்னது வந்து எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கம். அதை பத்தி யோசிச்சுட்டே இருக்கிறேன். அந்த பொண்ணு அடுத்த வருஷமும் எழுதுறா, அடுத்த வருஷமும் அவளுக்கு கிடைக்கல. நீங்க நம்ப மாட்டீங்க, 4 முறை எழுதி 4வது முறையாக அந்த 3வது வருஷம் எனக்கு ரொம்ப கோவம் அவ மேல. நான் சொன்னேன், உங்க அப்பா ரொம்ப கஷ்டப்படுறாரு, அந்த பொண்ணு வீட்டுல இருந்து தான் படிக்கிறா, புத்தகங்கள்லாம் நான் வாங்கி கொடுக்குறேன், அவ வீட்டுல இருந்தே நான் படிக்கிறேன்னு சொல்றேன், அவளால முடிய மாட்டேங்குது. அப்ப நான் சொல்றேன், நான் உன்னை பிஎஸ்சி நர்சிங் சேர்த்து விடுறேன், நீ கஷ்டப்படாத, முடிச்ச உடனே உனக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல உனக்கு வேலை பார்க்கலாம்னா, நான் உங்ககிட்ட பேச மாட்டேன் மிஸ், ஒரு வருஷம் எனக்கு டைம் கொடுங்க, நான் கண்டிப்பா நான் வாங்கி தீருவேன், சீட்டு கண்டிப்பா நான் எடுப்பேன் மேடம் அப்படின்னா. அந்த அந்த வருஷம் என்கிட்ட ஒரு வருஷம் அந்த பொண்ணு பேசவே இல்லை, மெசேஜ் கூட பண்ணாது, என் நம்பரை டெலீட் பண்ணிட்டா. எனக்கு ரொம்ப கோவம், அவன் மேல பேசுறேன் எல்லாம் செய்யறேன், அவங்க அப்பா நிலைமையை புரிய வைக்கிறேன். அப்போ சொன்னா, மேடம் நான் உங்ககிட்ட பேசலைன்னா அது எனக்கு ஒரு மிகப்பெரிய குற்ற உணர்ச்சியா இருக்கும், நான் அதை வந்து ஒரு சவாலா எடுத்துக்கிறேன், என்னால முடியும் மேம் அப்படின்னா. சரி நான் இந்த ஒரு வருஷம் நான் உனக்காக வெயிட் பண்றேன், நீ சொல்லு அப்படின்ட்டு. அந்த பொண்ணு என்ன பண்ணா அப்படின்னா, அழகாக படித்து 4வது முறை எழுதி மெடிக்கல் சீட் கிடைச்சி இன்னைக்கு படிச்சுட்டு இருக்கிறா, மெடிசன் படிச்சுட்டு இருக்கிறா. அப்போ யோசிச்சு பாருங்க, ஒரு குழந்தை தற்கொலை பண்ணுது, இன்னொரு குழந்தை 4 வருஷம் படிக்கிறதுக்கு தயாராக இருக்குங்குது. அப்ப நாம எடுத்துக்காட்டாக சொல்ல வேண்டியது யாரை? 4 வருஷம் ஒரு குழந்தை கஷ்டப்பட்டு படிக்க முடியுதுன்னா உன்னால முடியும்னு சொல்லணுமா, இல்ல இவங்கெல்லாம் தற்கொலை பண்ணிட்டாங்க அதனால இந்த எக்ஸாமே வேணாம் நீயும் அதுல இருந்து வெளியில வான்னு சொல்லணுமா அப்படிங்கறத யார் முடிவு பண்ணணும்னா குழந்தைகள் முடிவு பண்ணணும். அந்த குழந்தை சொல்லணும், அந்த குழந்தையோட பெற்றோர் சொல்லணும். மற்றவர்கள் யார் சொன்னாலும் அது அரசியலா போயிடும். ஆனால் குழந்தையோட பெற்றவங்க சொல்றாங்க, எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு, அவங்க அப்பா என்கிட்ட பேசுறாரு, மேடம் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு மேடம், சீட் எடுத்த உடனே தான் நான் அவங்க கிட்ட பேசணும்னு. நான் அவங்க நம்பரை வச்சிருந்தேன், என் பொண்ணு 1 இயரா அவங்க கிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருந்தா. நான் இன்னைக்கு சீட்டை வாங்கிட்டோம், கொண்டு போய் அவளை சேர்க்க போறேன், உங்க பிளஸ்ஸிங்ஸ் வேணும், அதுக்காக போன் பண்றேன்னு. இதை விட மாற்றம் என்ன முடியும் நீங்க யோசிச்சு பாருங்க. அந்த பொண்ணு மட்டும் இல்ல, அதற்கு பிறகுதான் நான் 2019 வேலையை விட்டேன். அதற்கு பிறகு இதையே நம்ம ஒரு பணியா எடுத்துக்கணும், நாடெல்லாம் போய் சொல்லலாம், உன்னால முடியும், உன்னால படிக்க முடியும் அப்படிங்கிறத சொல்லணும் அப்படின்னு. சாதாரண மனிதர்களால் ஒரு பெரிய எண்ணங்களை தோற்றுவிக்க முடியும். அந்த குழந்தை ஒரு மிகப்பெரிய எண்ணத்தை நமக்கு தோற்றுவிச்சது. நான் போற இடம்லாம் அந்த பொண்ணை சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். ஏன்னா அந்த பொண்ணு 4 வருஷம் எந்த கோச்சிங் கிளாஸும் போகாம வீட்டுல உட்கார்ந்து படிச்சுது அப்படின்னா இன்னைக்கு நிறைய குழந்தைகளுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்குது. அப்ப இன்னும் நல்லா அவங்களால செய்ய முடியும், அந்த மாற்றங்களை அந்த குழந்தைகளால கொண்டு வர முடியும். அப்ப அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா பெற்றோர்கள் உறுதுணையாக இருக்கணும். அந்த சாதாரண மனிதர்களை இந்த சமுதாயத்துல நல்ல விஷயங்களை செய்ய வைக்கிறதுக்கு யாரு உறுதுணையாக இருக்கணும் அப்படின்னா பெற்றோர்கள் உறுதுணையாக இருக்கணும். இந்த மாற்றம் வரும் பொழுது என்னுடைய விஷயத்தை நான் டிசைட் பண்றேன், எங்க அம்மா அப்பா டிசைட் பண்ணுவாங்க, அரசியல்வாதியான நீ டிசைட் பண்ணாத அப்படின்னு ஒரு பேரண்ட்ஸ் சொல்லும் பொழுது கண்டிப்பாக அந்த மாற்றங்கள் பெரிய அளவுல தாக்கத்தை இந்த சமுதாயத்தில் உண்டு பண்ணும். அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஏன் இதை சொல்றேன்னா, இந்த வருஷம் 2023 எக்ஸாம் நடக்குது திருநெல்வேலியில ஒரு சென்டர்ல. எக்ஸாம் நடக்கும் பொழுது ஒரு பத்திரிகை முதல் பக்கத்துல நீட் அப்படின்னு போட்டு ஒரு தூக்கு கயிறை போட்டு முதல் பக்க செய்தியாக போட்டு அதை பிள்ளைகளுக்கு இலவச பிரதியாக உள்ள கொண்டு போய் கொடுக்குது. அப்ப அந்த பெற்றவர்கள்லாம் சேர்ந்து அடிக்க போறாங்க, அந்த ஆளை அடிக்க போறாங்க. ஏயா, ஏன் புள்ள நம்பிக்கையோட படிக்குது, ஏன் புள்ளையால் நம்புது, நான் படிச்சா எனக்கு அது கிடைக்கும்னு சொல்லிட்டு நீ என்ன பண்ண சொல்ற? என் புள்ள வெளியில வரும்போது தேர்வு நல்லா எழுதலைன்னா இந்த மாதிரி தூக்கு கயிறு இருக்குன்னு சொல்றியா? உன் பிள்ளைக்கு நீ இதை செய்வியான்னு அடிக்காத குறையாக அந்த மக்கள் அவங்களை அடித்து துரத்தாத குறையாக வெளியில அனுப்பிச்சாங்க. இது மாதிரி ஒவ்வொரு இடங்கள்ல செய்யும் பொழுதும் அந்த குழந்தைகள் என்ன நினைக்குதோ அதை அவர்கள் சாதிப்பதற்கு நாம உறுதுணையாக இருக்க முடியும். நாம் சாதாரண மனிதர்களாக இருக்கலாம், ஆனால் அந்த மனிதர், அந்த குழந்தை அசாதாரணமான ஒரு வெற்றியை அடைவதற்கு நாம செய்யக்கூடிய விஷயம் அதுவாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ராமகிருஷ்ண பரமஹம்சரை முதல்ல என்ன சொன்னேனோ அதோட சொல்லி நான் முடிக்கிறேன். ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஒரு மிக சிறந்த, நம்ம எல்லாருக்கும் ஒரு குருவாக விளங்கக்கூடியவர் அப்படின்னு நிரூபிச்சது vivekanandar. அதுபோல நிறைய விவேகானந்தர்கள் உருவாகுவதற்கு இந்த vivekanandar இளைஞர் சக்தி இயக்கம் ஒரு மிகப்பெரிய தூண்டுதலாக இருக்க வேண்டும் எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். நம்பிக்கை, நம்பிக்கை, நம்மிடத்தில் நம்பிக்கை, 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 கடவுளிடத்தில் நம்பிக்கை அப்படின்னு சொல்லுவாங்க. கர்மயோகம் தனையே புரியும், முயற்சிக்கென்றுமே அழிவில்லை, அறத்தால் இதனால் தீதும் இல்லை, சற்றே புரியினும் வீடுருவாய், வினையே புரிதல் உன்கடனாய்க்கொள், பலனில் உரிமை உனக்கில்லை, வினை பயன் தருவோன் ஆதலும் வேண்டாம், வினையற்றிருக்கவும் விரும்பாதே அப்படின்னு நம்முடைய பகவத்கீதையில நம்ம கிருஷ்ணர் சொல்லியிருக்கிறாரு. நான் இன்னைக்கு செய்த செயல்கள் வெற்றியை கொடுக்கவில்லையே, நான் இதை செய்வதால் என்ன நடக்க போகிறது அப்படின்னு நம்ம யோசிக்காம நாம செய்கிற விஷயத்தை, சத் விஷயங்களை நாம் செய்து கொண்டே இருப்போம். காலம் எப்பொழுது எப்படி இதை உறுதுணையாக்கி தர வேண்டும் என்பது காலத்தின் கையில், கடவுளுடைய கையில் விடுவோம். வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.